வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டாங்க, எப்படியாவது இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போராடாத போராட்டமே இல்லைங்க. எந்த போராட்டத்தில் ஈடுபட்டாலும் ஏதான ஒரு தடங்கள், ஏதான ஒரு இன்னல், ஏதான ஒரு சிக்கல் வந்துனே இருக்கு. இப்போதான் ஆனால் அந்த சிக்கல் அந்த இன்னல்கள்லாம் ஒரு முடிவு கட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சோமே, அதுவும் இல்லாம போயிடுச்சு. உன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே மிரட்டி இதையும் ஒரு பக்கம் பிளாப்ஸ் ஆக்கி விட்டாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் பண்ணிருந்தா என்னதான் பண்றது, எதுதான் பண்ணி அஞ்சலியை நிரூபிக்கிறது, இந்த டைரக்டர் மட்டும் என்னடா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் கோவப்படுங்க, ஆவேசப்படுங்க. எனக்கு நல்லா புரியுது, எல்லாமே காலப்போக்கில் எல்லாமே மாறும், அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நாமளும் ஒரு பக்கம் கூடவே டிராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கொள்றேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் வந்து அந்த டாக்டர் கிட்ட போய் தனியா பேசுறா. அந்த நேரத்துல குறுக்க இந்த கௌசிக் வந்தா என்னடா பண்ணுவே அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல மாஸ் என்ட்ரி கொடுக்குறான் நம்ம இலக்கியாவோட தம்பி. வர்றதோட மட்டும் இல்லாம அதை அழகா வீடியோவை எடுத்துறான். வீடியோவை எடுத்து அதை அக்கா கிட்டக்கே அனுப்பி விட்டுறான், அதை பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ஸ் மட்டும்தான் கேட்கல, ஆனா அவங்க பேசினது, அவங்க மிரட்டி கையெடுத்து கும்பிட்டது எல்லாமே தெரியுது. இவங்க எதுக்கு அஞ்சலியை கையெழுத்து கும்பிடணும் அப்படின்னா, அஞ்சலி ஏதோ சதி பண்ணியிருக்கா, இதை அப்படியே ஜானகிக்கு அனுப்புறாங்க. ஜானகியும் பாக்குறாங்க. உடனே ஜானகிக்கு அப்பதான் புரிய வருது, ஓஹோ அப்படின்னா அஞ்சலி உண்மையாவே சதி தான் செஞ்சிருக்கா, நானும் என் அக்கா சொன்னதும் உடனே நம்பிட்டேன், ஒரு வேளை உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் புரியுது எல்லாமே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா ஒரு பக்கம் கில்ட்டியா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களே, அவங்க இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து என்ன அஞ்சலி உன் இஷ்டத்துக்கு எதோ ஏதோ பண்ணிருக்கேன், நிறைய விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையாதானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க ஆரம்பிக்கிறான். என்கிட்ட எந்த விஷயம் மறைச்ச, அதுக்கப்புறம் உன்னை நான் தொலைச்சு கட்டுருவேன், என்னை பத்தி உனக்கே நல்லா தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது, கணிக்கவும் முடியாது. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனைலாம் நடக்க போகுது, இன்னும் எப்படியெல்லாம் மேலும் மேலும் பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயின்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்க போய் அங்கேயாவது எதனா ஒன்று பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அங்கேயும் எதுக்கும் வேலைக்கு ஆகலைங்க. என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் நம்ம கார்த்திகிட்ட சொன்னாலும் கார்த்தி வந்து அஞ்சலி இந்த மாதிரி பண்றானே, நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லுங்க பார்க்கலாம், எனக்கு இப்ப சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சலி அடிக்கடி யாரு கூட பேசினு இருக்கா, யாரு கூட என்ன எவரா லொட்டு லொஸ்க்கு எனக்கு ஒன்றும் புரியல. உடனே கௌதம் கோவப்பட ஆரம்பிச்சது. இலக்கியா அவங்ககிட்ட நான் என்ன சொன்னா, உன்னை யார் அவ விஷயத்துல போய் தலையிட சொன்னது, நீ ஒரு பொண்ணு தானே, அசிங்கமாவே இல்லை உனக்கு, வெக்கமா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாரு. உடனே ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு, சரி இதுக்கு மேல நான் போக மாட்டேன், இதுக்கு நாள் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு நடக்கும், எந்த அளவுக்கு நடக்காதுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் கரெக்டா அந்த வாக்குறுதிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் நடக்குதுங்க. இதை யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வேற லெவலில் ட்விஸ்டா இருக்கு. அப்படி என்னடா ட்விஸ்ட், என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு தாறுமாறா அடி விழுதுங்க. யார் கையில அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம் எல்லாமே அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.